Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம சேலத்தில் இருக்கிற பொருட்காட்சியை தாங்க பார்க்க போனோம். இது வந்து நியூ பஸ் ஸ்டாண்டில் தாங்க போட்டிருக்காங்க. அங்கே வந்து ஒரு ஆளுக்கு வந்து தொண்ணூறுரூபா டிக்கெட்ங்க. டிக்கெட் வாங்கிட்டு உள்ளே போகிறப்ப பார்த்தீங்கன்னா ஒரு குகைக்குள்ளே போகிற மாதிரி இருந்ததுங்க. நிறைய லைட் வெளிச்சம் இதெல்லாம் சூப்பராக பார்க்கவே அட்ராக்டிவாக இருந்ததுங்க. இதில் பாருங்கள், சின்ன சின்ன வீடு, பனிக்கட்டி உருகுற மாதிரி நிறைய டெக்கரேஷன்லாம் பண்ணி சூப்பராக இருந்தது. அந்த ஏரியாவே ரொம்ப கூலிங்காக இருந்தது, புகை மூட்டமாகவும் இருந்தது. ஏர் கூலர் இதெல்லாம் வச்சுருந்து ரொம்ப டெக்கரேஷன்லாம் ரொம்ப அதிகமாக பண்ணிருந்தாங்க. அழகாகவும் இருந்தது. சின்ன சின்ன டெக்கரேஷன் ரொம்ப அட்ராக்டிவாக இருந்ததுங்க. சரி, சண்டேங்கிறதுனால ரொம்ப கூட்டங்க. சரின்னுட்டு உள்ளே போய் பார்த்தா நிறைய மீன் வெரைட்டிஸுங்க ரொம்ப அருமையாக இருந்தது. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்தது. தண்ணிக்குள்ளே கலர் கலராக குட்டி மீன், பெரிய மீனுன்னு ரொம்ப அழகாக இருந்தது. குட்டீஸ்லாம் நிறையா பார்த்து என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இது பாருங்கள், குட்டி மீன்லாம் நல்லா கலர் கலராக எத்தனை கலர் இருக்குது பாருங்களேன். ஒயிட்டு, பிளாக்கு, எல்லோ, ரெட்டு, இது மாதிரிலாம் நிறைய மீன் வெரைட்டிஸ்லாம் அதிகமாக இருந்ததுங்க. அப்படியே கொஞ்சம் உள்ளே போனால் நம்ம தண்ணி கடலுக்குள்ளே உள்ளே குடி இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீலுங்க. எவ்வளோ அழகாக இருக்குதுங்க பாருங்கள். நமக்கு தலைக்கு மேலே வெறும் வாட்டருங்க, அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா மீன் பார்க்கவே ரொம்ப அருமையாக இருந்தது. எனக்கு விட்டுட்டு வர மனசே இல்லைங்க. அங்கேயே இருந்துக்கலாமோன்னு ஒரு ஃபீலுங்க. அவ்வளோ அழகாக இருந்தது. மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. குட்டீஸ் நிறைய குட்டீஸ்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணாங்க. நிறைய ஃபோட்டோஸ் இதெல்லாம் எடுத்துகிட்டு இருந்தாங்கங்க. நான் எதுவும் எடுக்கலை, ஜஸ்ட் வீடியோ மட்டும்தான் எடுத்தேன். அப்படியே சரி கடல் கன்னியை போய் பார்க்கலாமேன்னுட்டு அப்படியே கொஞ்சம் தூரம் உள்ளே போனோம். கடல் கன்னிங்க. நாங்கள் போய் கடல் கன்னியை தான் பார்த்தோம். ரொம்ப அழகாக இருந்தது. வரவங்களுக்கு எல்லாத்துக்கும் டாட்டா கொடுத்தாங்க. டாட்டா வச்சுக்கிட்டு நல்லா கிஸ்லாம் கொடுத்து வரவங்களுக்கு நல்லா welcome பண்ணாங்க. நல்லா ரெஸ்பான்ஸும் பண்ணாங்க. அதை கொஞ்ச நேரம் நின்று வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தோம். எனக்கு ஒரு ஆச்சரியமாக இருந்ததுங்க. எப்படி தண்ணிக்குள்ளே இவ்வளோ நேரம் நீந்திக்கிட்டு இவங்க எப்படி இப்படி இருக்காங்க, கொஞ்சம் கூட பயமே இல்லாத அப்படின்னு சொல்லி நானே யோசனை பண்ணிக்கிட்டு அதை பார்த்துக்கிட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டே நின்றுக்கிட்டு இருந்தேங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. பார்த்ததுலே எனக்கு கடல் கன்னியை பார்க்க எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. அப்படியே கொஞ்சம் மழைங்க அன்னைக்கு. மழை விட்ட வேட்டி வெளியே வந்து பார்த்தா நிறைய ஃபேன்சி ஐட்டம்ஸ்லாம் நிறைய இருந்ததுங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் இருந்தது. ஆனால் ரோ ரேட்டு ரொம்ப ஹையாக இருந்ததுங்க. அதனால் சரின்னுட்டு அதெல்லாம் வாங்கலைங்க. ஜஸ்ட்டு வீடியோ மட்டும் எடுத்துக்கிட்டு நல்லா சுற்றி பார்த்தேங்க. பக்கத்தில் கேம் சென்ட்ரு, இந்த நைன்டிஸ் கிட்ஸ் எல்லாம் உங்களுக்கு தெரியும். நம்ம சின்ன வயசில் வந்து நிறைய மிட்டாயெல்லாம் வாங்கி சாப்பிட்ருப்போம். அந்த மிட்டாய்ஸ்லாம் அதில் இருந்ததுங்க. இப்போ அந்த கடையில் எங்கேயுமே அது மாதிரி மிட்டாய்ஸ்லாம் கிடைக்கிறது இல்லைங்க. பாருங்கள், ஃபேன்சி ஐட்டம்ஸு, பாட்டில்ஸு, நிறைய கிளாஸஸ்ஸு நல்லா கலர் கலராக பார்க்கவே ரொம்ப அட்ராக்டிவாக ரொம்ப அருமையாக அழகாக இருந்ததுங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. குட்டீஸ்க்கான கேம்ஸ் எல்லாம் நிறையா இருந்தது. வாட்சு, டெம்பர் கிளாஸு, பேகு, இது மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருந்ததுங்க.
டேட்டோ குத்துறது இதெல்லாம் நிறைய இருந்ததுங்க. டேட்டோ ரிமூவ் பண்ணுறது நல்லா இதெல்லாம் நிறையாவே இருந்தது. குட்டீஸ்லாம் நல்லா என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதை கொஞ்சம் நேரம் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸுன்னு நிறைய இருந்ததுங்க. காலிஃப்ளவர் சில்லி, பானிபூரி, மசால் பூரி, ஊட்டி அப்பளம் இது மாதிரி வந்து நிறைய இருந்ததுங்க. ரேட்டு ரொம்ப அதிகமாக இருந்ததுனால நான் எதுவும் வாங்கலைங்க. நான் அந்த கேம்ஸ் எல்லாம் நின்று வேடிக்கை பார்த்துக்கிட்டு நிறைய குழந்தைகள் இருந்தாங்க. அவங்களோட நின்று வேடிக்கை பார்த்துக்கிட்டு என்ஜாய் பண்ணிக்கிட்டு பாருங்கள். ஸ்மால் ஸ்விம்மிங் பூல்லாம் இருந்தது. அதெல்லாம் நின்று கொஞ்ச நேரம் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தேங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. இந்த மாதிரி ராட்டனத்தை நின்று பார்த்தேங்க, அது எப்படி மூவ் ஆகுதுன்னு. எனக்கு இந்த மாதிரி ராட்டனத்தில் விளையாடணும்னா ரொம்ப பயங்க. ஏன்னா இது மாதிரி நிறைய வீடியோஸ்லாம் நிறையா இன்சிடெண்ட் ஆகுது இல்லையா, அதனால் எனக்கு அதை பார்த்து பயம் பயங்க. இருந்தாலும் அதை நின்று வேடிக்கை பார்த்தேங்க. நைட்டில் ரொம்ப அழகாக கலர் கலர் லைட்டு வெளிச்சம், அதனால் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. பாருங்கள், அந்த கேம்ஸ் எல்லாம் நிறைய சில்ட்ரன்ஸ், நிறைய குட்டீஸு இந்த மாதிரி நிறைய பேர் விளையாண்டுட்டு இருந்தாங்க. அதெல்லாம் நின்று வேடிக்கை பார்த்து சரி டைம் ஆயிடுச்சு கிளம்பலான்னுட்டு கிளம்பிட்டேங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.